வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால நிஃப்டி டொப்புன்னு விழுந்துடுச்சு. ஈவினிங்குள்ளே என்ன ஆகும்னு தெரியாது. ஆனால் கார்த்தால மரணடி தர்மடி இரநூத்தி முப்பது பாயிண்ட் அடி. பேங்க் நிஃப்டி அவ்வளோவா விடலை, திரும்பி அந்த ரிவர்ஸ் போயிட்டு இருக்குது. பேங்க் வந்து நூறு பாயிண்ட் அவுட்டு. கோல்டு சும்மா கும்முன்னு ஏறுது, six thousand four sixty. S and P one point three seven percent down, Nasdaq two point three percent down, Dow one point two percent down, Nikkei ஆறு பர்சன்ட் டவுன். ஓடி போய் ஹாப்பியாக நம்ம வந்து எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம் ஜப்பானில். ஜப்பான் வந்து சும்மா கிர்னு ஏறுது. என்னு ஏன் ஏறுதுன்னா ஜப்பானில் பாயிண்ட் ஒன் இருந்தது, ஜீரோ பாயிண்ட் ஒன்லேருந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் ஆக்கிட்டாங்க. அதனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எண்ணு பயங்கரமாக மூணு வாரமாக ரேலி ஆகிட்டு இருக்கு. ஸோ விட்டதெல்லாம் பிடிக்குது எண்ணு. அதனால ஜாப்பனீஸ் மார்க்கெட் அடி வாங்குது. ஜாப்பனீஸ் மார்க்கெட் அடி வாங்குறதுனால நம்மளுக்கு ரொம்ப நல்ல நியூஸு. அப்படியே என்ன வாங்கணும்னு தெரியாமல் நான் என்னன்னா நாங்கள்லாம் உட்காந்து வாங்கினே இருக்கிறோம். என்ன பண்ணுறது, ஜப்பான் அப்படி இருக்குது. இப்படியே எதை வாங்குறதுன்னு தெரியல, அதை வாங்கிட்டு இருக்கிறோம். இங்கே என்னடானா நீங்கள் மாருதிக்கு தேர்ட்டி டைம்ஸ் ஃபார்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்கிறீங்க, டாட்டாக்கு டென் டைம்ஸ் ஏர்னிங்கிறீங்க. அதெல்லாம் விடு, அந்த சைடு தாவு. Toyota seven and half times earnings, world's largest company. அது மட்டும் இல்லை, தைட்சிக்கும் ஓனரு, சுசுக்கியில் ஓனரு. எதை எங்கே எப்படி எந்த இடத்துல வைக்கிறதுனே தெரில. அவ்வளோ தூரம் சந்தோஷம். அங்கே இருக்கிற சிப் கம்பெனிஸ்லாம் ஒரே அடி ஆஹான் இருக்குது. இந்த ஃபைனான்ஸ் குரூப்லாம் ரொம்ப விடலை. இந்த chip, Toyota, auto makers, export concentrate பண்ணவெல்லாம் ஒரே துப்பு துப்பு துப்புன்னு விழுது. நம்ம ஹாப்பியாக போய் வாங்கிட்டே இருக்கிறோம். அது மாதிரி இந்தியாலேயும் ஒரு நாள் வரும், அதுக்கு நம்ம பொறுமையாக காப்போம். நம்ம ஸ்டாக்கெல்லாம் பெருசாக விழலைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டு ஒழுங்காக விழலை, விழுற வரைக்கும் பொறுமை காப்போம். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்றைக்கி அஞ்சு லட்சம் கோடி வேல்யூ போயிடுச்சான். இது மட்டும் சென்செக்ஸு நிஃப்டி மட்டும் விழலையா, இதுவும் சேர்ந்து விழுந்திருக்கு. ஸ்மால் கேப்பு மிட் கேப்பு பயங்கரமாக விழுந்திருக்கு. ரொம்ப நல்ல செய்தி, சூப்பர். அதுவும் ஜப்பானில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கையும் ஓடல காலும் ஓடலை. அங்கே என்னடான்னா அமெரிக்காலேயும் பல நல்ல ஸ்டாக்கெல்லாம் இருக்குது. பட் அமெரிக்காவில் என்ன எங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ்னால் நம்ம வாங்கின டிஃபென்சிவ்லாம் ஏறுது, டெக்கு பொத்துன்னு அடிச்சிட்டான். லக்கிலி ஆல்ஃபபெட்டு தவிர டெக்கில் வேறு ஒன்றும் நம்ம பெருசாக கை வைக்கலை. ஜென்ரல் மில்ஸு, கோகோ கோலா, ஜோடா கம்பெனி அதெல்லாம் பயங்கரமாக ஏறி இருக்குது. ஸோ இது வந்து அமெரிக்காவில் நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டார்மு கரெக்டாக பண்ணிட்டோம். ஜப்பான்லேயும் நம்மளுக்கு கரெக்டாக போயிட்டுருக்குது. ஸோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நம்மளுக்கு கிட்டின கேண்டி ஷாப் சொல்லலாம், இல்லை கிட்டின டாய் ஸ்டோர்னு சொல்லலாம். பொம்மை கடையில் போய் ஒரு குழந்தைய உட்காத்திற மாதிரி இருக்குது அங்கே. அதே இல்லாட்டா ஒரு சாக்லேட் கடையில் உட்காந்த ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்குது. ஸோ டாடா மோட்டார்ஸோட ரிசல்ட் நேற்று வந்தது. நெட் ப்ராஃபிட் எழுபத்தி நாலு பர்சன்ட் எகிரி five thousand five sixty six crores ஆயிருக்கு. ரெவன்யூ ஆறு பர்சன்ட் அப்பு, ஆனால் ஸ்டாக் இன்னைக்கு நாலு பர்சன்ட் டவுன். எல்லாமே அடி, இதுவும் அடி. Operating margin fourteen point six percent ஏறி இருக்குது. குளோபல் டிமாண்டு கொஞ்சம் மியூட்டடாக இருக்கும், கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பட் இதில் நம்மளுக்கு மெயின் நியூஸ் இது என்னென்னா, டாடா போர்டு வந்து ஸ்கீம் ஆஃப் டிமர்ஜர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு கம்பெனியாக பிரியும். கமர்ஷியல் வெஹிக்கிளும் அதோட அசட்ஸ் லைபிலிட்டிஸ் தனியாக ஒரு கம்பெனியாக போயிடும் முதல்ல. அப்புறம் பேசஞ்சர் வெஹிக்கிள் எக்ஸிஸ்டிங் கம்பெனியோட மர்ஜ் ஆகும். டாடா மோட்டார் ஃபைனான்ஸு டாடா கேபிட்டலில் போயிடும். எப்படி இவங்களோட ஷேரை டிவைட் பண்ணுற மாதிரி இது ஈக்குவலாக டிவைட் பண்ணிப்பாங்க. இன்னும் அந்த டாடா டெக்னாலஜி ஷேர்ஸ் எங்கே போகும்னு நம்மளுக்கு சொல்லலை. டிவிஆரை கேன்சல் பண்ணி ஆர்டினரி ஷேர்ஸ் கொடுக்கறது இன்னும் ரெண்டு மாதம் இருக்குங்கிறாங்க. இன்னும் ஆர்பிட்ராஜ் இப்போ ரெண்டு பர்சன்ட் ஆகிடுச்சு, பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ பாலாஜி அப்படிங்கிறவர் தான் சிஎஃப்ஓ. அவர் என்ன சொல்கிறாரு, அப்படியே இன்னும் ஏறிக்கிட்டே இருக்குது, மொமெண்டம் கண்டினியூ ஆகிருக்கு, எங்கள் ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கிறோங்கிறாங்க. பிரிட்டிஷ் ஆம் வந்து அஞ்சரை பர்சன்ட் ரெவன்யூ ஏறி இருக்குது, seven point three billion dollars. J L R வந்து கியூ டூவும் கியூ த்ரீயும் ஆனுவல் மெயின்டெனன்ஸுக்காக ஷட் டவுன் பண்ணுறதுனால நடக்கும். ஒரு கீ அலுமினியம் சப்ளையரோட பிளான்ட்டில் ஃப்ளட்டு வந்துருச்சு. பட் ஃபுல் இயர் கைடன்ஸ் அப்படியே இருக்கும். So eight and half percent earnings before interest and tax இருக்கும். நெட் கேஷ் பாசிட்டிவாக ஆகிடும்னு சொல்லிட்டாங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் சூப்பராக போயிடுச்சு, அஞ்சு பர்சன்ட் டேர்ன் ஓவர் ஏறி இருக்குது, seventeen thousand eight hundred crores. E B I T margins nine percent ஆயிடுச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா சூப்பரான பொசிஷனில் இருக்குது. Passenger vehicle April to June மியூட்டடாக இருந்தது, எட்டு பர்சன்ட் ரெவன்யூ குறைஞ்சிருக்கு, eleven thousand eight hundred crores volume. ஓவராலாக நல்ல ரிசல்ட்டு. ரெண்டு கம்பெனியாக பதினஞ்சு மாதத்தில் பிரியும். நம்மளுக்கு லக்கு இருந்ததுன்னா ஹோல்டு பண்ணிங்கன்னா ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஒரு பயங்கர சப்ஸ்டான்ஷியல் கெயின் பார்க்கலாம். யார்ட்டெல்லாம் இல்லையோ இன்றைக்கி நாலு பர்சன்ட் விழுந்ததும் இந்த சமயத்தில் விழுந்துட்டே போச்சுன்னா டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். கல்யாண் ஜுவல்லர்ஸோட ரிசல்ட் வந்தது. நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது, நூற்றி எழுபத்தெட்டு கோடி ரூபா ஏறி இருக்குது ப்ராஃபிட்டு, இருபத்தேழு பர்சன்ட்டு ரெவன்யூ அப்பு. ரெவன்யூ இருபத்தேழு பர்சன்ட்னாலும் கோல்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வேணுங்கிறது ப்ராஃபிட்டு. ப்ராஃபிட் ஏறி இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஓவராலாக கம்பெனியோட ஷேரு ராக்கெட்டில் ஏறும். ஸோ நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. பிலோ ஐபிஓ இந்த கன்சிடர் பண்ண சொல்லும்போது கிரிட்டிசைஸ் பண்ணீங்க, இப்போ ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐடிசி ஷேரை மார்க்கெட்டு தூக்கி போடுது. எப்போதுமே ஜோக்கரை கீழே போட்டால் நம்ம இப்போ எடுத்து சீட்டில் போய் வச்சுக்கணும். ஸோ மார்க்கெட் ஐடிசியை பனிஷ் பண்ணுது, ஜோக்கர் கீழே விழுது. ஜோக்கர் என்ன பண்ணணும் நீங்களே பார்த்துக்கோங்க. ஐடிசியோட net profit four thousand nine hundred seventeen crores, point three percent போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் சேர்ந்து ஏறி இருக்குது. அதே சமயத்தில் மாருதி மாதிரி கம்பெனிலாம் இயர் ஆன் இயர் கீழே விழுந்தாலும் குவார்டர் ஆன் குவார்ட்டர் ஏறி இருக்குது. இந்த டெட் ஃப்ரீ கம்பெனி, காம்படிஷனே இல்லாத கம்பெனி. ரெவென்யூ வந்து பதினெட்டாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது புள்ளி ஏழு நாலு கோடி ஏறி இருக்குது. அதே வந்து sixteen thousand nine ninety five point four nine crores இருந்தது. சிகரெட்டு வந்து ஏழு பர்சன்ட் ரெவென்யூவும் volume two point seven percent ஏறி இருக்குது. ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு ரெவென்யூ பதினோரு பர்சன்ட் ஏறி இருக்குது. F M C G without cigarettes six point three percent ஏறி இருக்குது. Agri business twenty two percent ஏறி இருக்குது. Paper board packaging segment six point eight percent இருக்குது. ரெவென்யூ கரெக்டாக இருக்குது, ஆனால் மார்ஜின் குறைஞ்சிருக்குன்னு அடிக்கிறாங்க. அடிங்க ராசா அடிங்க, ஜோக்கர் போடுங்க. புத்திசாலி ஜோக்கர் என்ன பண்ணுவான்னு தெரியும் உங்களுக்கு. டாடா ஸ்டீலு நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தோரு பர்சன்ட் ஏறி இருக்குது. அது வந்து nine fifty nine point six one crores. China competition ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது லோவர் காஸ்டிங்கில் ஏறி இருக்குது. ஸோ கன்சாலிடேட்டடாக நெட் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. நெதர்லாண்ட்ஸ் வந்து நார்மலுக்கு வந்துருச்சான். Lower expenses and reduce raw material cost. Supreme court வந்து ஸ்டேட்ஸ் வந்து செஸ் டேக்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரிசா கவர்மெண்ட் வந்து செஸ் போடுவாங்களான்னு தெரியல. செஸ் போட்டாங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா கண்டிஞ்சன்ட் லைபிலிட்டியாக வச்சுருக்கிறாங்க. அதனால் மார்க்கெட் விழுந்தது. பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அடுத்த லெவலுக்கு நாங்கள் இந்த கேஸை ஃபைட் பண்ணுவோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இது எப்படி போகுங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஒரிசாவில் வந்து டாடா ஸ்டீலுக்கு பத்து மைன்ஸ் இருக்குது. இதை வந்து எப்படி போகும்னு தெரியல. பட் இவங்க வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அகேன்ஸ்டாக போனாலும் செவன் பெஞ்ச் ஜட்ஜுக்கு முன்னாடி இதை கொண்டு போய் இதை எப்படியாவது சால்வ் பண்ணுவோன்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இது மாதிரி நீங்கள் டேக்ஸ் போட்டிங்கன்னா கம்பெனிலாம் சர்வைவ் ஆகிறதே கஷ்டம்னு சொல்கிறாங்க. நெஸ்லே இந்தியா வந்து எழுநூறு கோடி ஆல்ரெடி கேஷாக கொடுத்துட்டாங்க ரெட்டியோட ஜாயிண்ட் வெஞ்சருக்கு. இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் நியூட்ரிஷன் ஹெல்த் சொல்யூஷன்ஸுக்கு. ஸோ இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் வந்து நெஸ்லே இந்தியாவோட மெடிக்கல் நியூட்ரிஷனும் நியூட்ராசூட்டிக்கல்ஸ் பிஸ்னஸை இரநூத்தி பத்தொம்போது கோடிக்கு வாங்குவாங்க. இந்த company March fourteenth of this year twenty twenty four register பண்ண கம்பெனி. இன்னைக்கு ராக்கெட்டில் ஏறி சிக்ஸ் தௌசண்ட் நைன் எயிட்டி கிட்ட பார்த்தேன். கார்த்தால ஷேர் ஏழாயிரம் ரூபாய் கிட்ட போயிடும். இது வந்து ஸ்பிளிட் ஆகும். ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணல. தங்கமயில மறந்துடாதீங்க. தங்கமயில போனஸ்க்கும் அப்புறம் என்ன ஆச்சோ அது இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா company highly under valued. Zydus life sciences வந்து மெக்சிகோவில் கொஃபாரிஸ் அப்படிங்கிற ரெகுலேட்டர்கிட்ட மமித்ரா அப்படிங்கிற ஒரு ட்ரக்கை கேன்சர் பேஷண்ட்டுக்கு மார்க்கெட் பண்ணுறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டாங்க. இது வந்து பயோ சிமிலர் ட்ரக்கு, கேன்சரை ட்ரீட் பண்ணுறதுக்கு one fifty and four fifty மில்லிகிராம்ஸில் இருக்கும். இது வந்து ஏர்லி சிம்டம்ஸ் ஆஃப் பிரெஸ்ட் கேன்சரை ட்ரீட் பண்ணும். அதே சமயத்தில் கேஸ்ட்ரிக் கேன்சரோட அட்வான்ஸ் ஸ்டேஜஸை ட்ரீட் பண்ணும். ஸோ இன்னைக்கு வந்து இது ஆல் டைம் ஹைக்கு போயிடுச்சு. இது சைடஸ் லைஃப் சயின்சஸ் திரும்பி திரும்பி ரெக்கார்டை உடச்சிக்கிட்டே இருக்குது. கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம். இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. எப்போதும் உடனே இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும். ஆனால் இப்போ லாஸ்ட் இயரே லேட்டாக இன்க்ரிமெண்ட் கொடுத்ததுனால இந்த வாட்டி ஏப்ரல் மாதத்துல இன்க்ரிமெண்ட் கொடுக்கல. இன்க்ரிமெண்ட் இல்லாததுனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஹைக்ஸ் இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம். ஒரு சைடில் மிடில் கிளாஸுக்கு விலைவாசி ஏறுது, டேக்ஸி ஏறுது, ஆனால் இன்கம் ஏறலை. அது மட்டும் இல்லை, இது மெயின் ஆளுங்களுக்கே இவ்வளோ ப்ராப்ளம்னா ஒரு ஆளுக்கு மூணு நாலு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மூணு நாலு பேருக்கோட இன்கமும் ப்ரெஷரில் இருக்கும். டெக் மஹிந்திராவோட சிஇஓ என்ன சொல்லிட்டாங்க, மோஹித் ஜோஷி, நான் இப்போ தான் உள்ளே வந்தேன், நான் நல்ல சம்பளம் பேக்கேஜ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், அதனால ஆல்ரெடி உள்ளே இருக்கிறவங்களுக்கு இது ஜூலைக்கு அப்புறம் second half of the year தான் நான் பார்ப்பேங்கிறாரு. பாஸ், நான் வந்து ஒன் இயர் கூட ஆகலை, நான் நல்ல பேக்கேஜில் வந்துட்டேன் இன்ஃபோசிஸ்ல, என்ன ஆளை கஷ்டப்பட்டு கூட்டின்னு வந்திருக்காரு ஆனந்த் மஹிந்திரா. இப்போ நீங்கள்லாம் எப்படி வேலை செய்கிறீங்கன்னு நான் இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ரெண்டு குவார்ட்டர் தான் ஆயிருக்கு, இன்னும் ரெண்டு குவார்ட்டர் போட்டோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் தரேன்ட்டாரு. ஆனால் விலைவாசி மட்டும் ராக்கெட்டில் போயிட்டே இருக்குது. நம்ம மோகன்தாஸ் பாய் மோகன்தாஸ் பாய்ன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஜியோட ரொம்ப க்ளோஸ் அவர். அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா இது டேக்ஸ் டெரரிசம்ங்கிறாரு. என்னடா அது டேக்ஸ் டெரரிசம் பார்த்தா, நம்ம ஜிஎஸ்டி ஆஃபீஸு இன்ஃபோசிஸை முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி காசை வெட்டு அப்படின்னு ஒரு நோட்டீஸை விட்டுருக்கிறான். இதே மாதிரி எல்என்டி மைண்ட்ரிக்கு நோட்டீஸ் விட்டதை வந்து தப்பு அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இது பேர் டேக்ஸ் டெரரிசம்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஜி காதில் விழுதா, அம்மையார் காதில் விழுதா அப்படின்னு தெரியல. இது என்னன்னு தெரியல. இது வந்து ரெண்டு பேருக்கு மட்டும் நோட்டீஸே வராது, மற்றவங்களுக்கெல்லாம் நோட்டீஸே வந்துட்டு இருக்கும்.
இன்ஃபோசிஸுக்கே நீங்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி நோட்டீஸு. இந்த முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிலாம் ஆர்டர் போட்டு வாங்கினாங்கன்னா ஒன்றுமே தேராது, இன்ஃபோசிஸே இருக்காது. இதெல்லாம் தெரிஞ்சு பொறுப்போட வேலை செய்கிறாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஐடி சர்வீசஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறது வெறும் இன்கம் டேக்ஸ் தான் எலிஜிபிள். எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிக்கு நீ முன்னாடியே ஜிஎஸ்டியை கட்டிட்டு அப்புறம் வாங்கிக்கோன்னு சொல்கிறதெல்லாம் கம்பெனியை சாவடிக்கிற மாதிரி இருக்குது. உருப்படியாக ஒரு செக்டர் வந்து கோடி கோடியாக வேலை கொடுத்துட்ருக்கு. கஷ்டப்பட்டு ஜி வந்து அவங்களையும் அன்எம்ப்ளாய்டு ஆக்கலாமா அப்படின்னு பார்த்துட்ருக்காரு. எனிவே, நாடு அப்படி தான் இருக்குது. நன்றி, வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் இரநூறு பாயிண்ட் விழுந்திருக்கு. நம்மளுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஸோ தங்கத்தையும் கன்சிடர் பண்ணுங்க. நம்ம பட்டாசு லிஸ்ட்டில் ஏதாவது விழுந்தா பாருங்க. நீங்கள் ஜப்பான், அமெரிக்காலாம் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.